தித்திக்கும்திருப்புகழ் நூற்றி முப்பத்தி மூன்று அருணகிரிநாதர். கோதி முடித்து கனத்த கொண்டையர் சூது விதத்துக்கு இதத்து மங்கையர் கூடிய அற்ப சுகத்தை நெஞ்சினில் நினையாதே. கோழை மனத்தை கெடுத்து வன்புல ஞான குணத்தை கொடுத்து நின் செயல் கூறும் இடத்துக்கு இதத்து நின்றருள் புரிவாயே. நாத நிலைக்கு உள் கருத்துகந்த அருள் போதகமற்றைய சுகத்தையும் தரும் நான் முகனுக்கிழைத்து கிளத்து தந்தையின் மருகோனே. நாடும் மகத்திற்கு இடுக்கண் வந்தது தீரிடுதற்கு பதத்தையும் தரும் நாயகர் புத்திர குருக்கள் என்றருள் வடிவேலா. தொதிமி தித்தி திமித்தடிங்குரு டிகுகுடி குட்டி குக்கு டிண்டிடி தொதிமி தித்தி தனத்த தந்தையன் இசையோடே. சூழ நடித்து சடத்தில் நின்றுயிர் ஆன துரத்தற்கு இரக்கமும் சுப சோபனமுய்க்க கருத்தும் வந்தருள் புரிவோனே. ஓத எழுத்துக்கு அடக்கமும் சிவ காரணபத்தற்கு இரக்கமும் தகு ஓமென் எழுத்துக்கு உயிர்ப்பும் என் சுடர் ஒளியோனே. ஓதி இணர்த்தி குகைக்கு இடும் கனக ஆபரணத்தின் பொருள் பயன் தரு ஊதிகிரிக்கு உள் கருத்து உகந்தருள் பெருமாளே.